ஹாய், இன்னைக்கு telepathy challenge
telepathy challenge.
நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏன் ஆஸ்பத்திரியில முடியாம கிடக்குறியா?
இனி ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள அடிக்கிறாங்க ஐயா.
ஏன் எதுக்கு இப்ப அடிக்கிற?
எல்லாம் எடுங்கப்பா.
இன்னைக்கு வந்து நம்ம ஃபுட் telepathy challenge தான் பார்க்க போகிறோம். அதாவது 3 வெரைட்டியான பிஸ்கெட்ஸ் இருக்குது, 3 வெரைட்டியான சாக்லேட்ஸ் இருக்குது, 3 வெரைட்டியான ஜூஸ் இருக்குது, அப்புறம் இந்த வாஃபி இருக்குது, இந்த கம்மர்கட்டு இருக்குது. இது வந்து ஒரு
வாஃபியா? அட காம்பரகட்ல அது கடலை மிட்டாய்.
கடலை மிட்டாய், சாரி கம்பரகட்டு நினப்பிலே இதனால என்னால் கம்பரகட்டுன்ட்டேன். இது வந்து கடலை மிட்டாய். இந்த இது எல்லாமே இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு ஐட்டமாக ஃபஸ்ட்டு ஜூஸு, அப்புறம் பிஸ்கெட்ஸு, அப்புறம் சாக்லேட்ஸு, அப்புறம் அந்த குர்குரே மாதிரி இருக்கிற சின்ன சின்ன ஐட்டம்ஸு,
ஏய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீசுங்கிற.
3 விதவிதமாக எடுத்து யாருக்கு எது எது பிடிக்குதுன்னு இன்னைக்கு டெலிபதி விளையாட போகிறோம்.
விளாட
ஒன்றுமே புரியல.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
விளையாட விளையாட உங்களுக்கே எல்லாமே புரியும். புரியாமல் இருக்கிறது தான் நல்லது. புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் உஷாராயிருவீங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணிடுவீங்க. புரியாமல் இருந்தால் தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பார்ப்பீங்க.
எடுத்தேம்பாரு ஓட்டம்.
ஸோ ஓகேவா?
சரிம்மா, ஆரம்பிமா.
சரிடா, ஓகேடா.
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல ஜூஸ், ஓகேவா?
இப்ப என்ன அவங்களுக்கு பிடிச்ச எடுத்தா போதுமா? இப்ப இது மூணுன்னா அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுத்தா போதுமா?
ஆமாம்
அப்படியா? இப்போ வந்து எல்லாரும் ஜூஸ் தான் எடுத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து யார் விளையாட போறாங்கன்னா பிரக்யா.
ஆமாம், நம் ஓகே
பிரக்யாக்கு பிடிச்சதான் எல்லாரும் எடுக்கணும்.
ஓகே
எடுக்கலாம். ராகேஷ் தான் வந்து இன்னைக்கு ஃபுல் ஆங்கரிங் பண்ண போகிறான். ஏன் அப்படின்னா ராகேஷ் வந்து நல்லா பேசுகிறானா இல்லையா அப்படின்னு இதுலயே பார்த்துடலாம். ஓகேவா?
ஓகே, பிரக்யா பிடிச்ச எடுக்கலாமா?
சரிடாடா. ஓகே, பிரக்யாக்கு பிடிச்சது எடுத்துடலாம்.
எடுக்கலாம்.
ஓகே.
கரெக்டா எடுத்துட்டாங்க.
ஏ
எனக்கு தெரியும், அச்சு எப்பவுமே வித்தியாசமா இருக்கிறதா பிடிக்கும் அவளுக்கு.
இப்போ நாங்க வந்து தப்பா எடுத்துட்டாதான் ராகேஷ் வந்து எங்களை அடிப்பான். நாங்க கரெக்டா எடுத்ததுனால ராகேஷுக்கு அடி.
அடி அடி, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
சரி, ஓகே.
இப்போ வந்து அச்சு ஓட்டத்துல வந்து 3 பேருமே ஜெயிச்சிட்டாங்க. இப்போ வந்து அபி அம்மாவுக்கு பிடிச்சது எடுக்கணும்.
ம்
எடுமா.
ஏ
ஏ போதும்.
ஓகே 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 ஓகே.
ம்
சரி, இப்போ எனக்கு பிடிச்சது வந்து அச்சு எடுத்துட்டான். இனி அடுத்தது பூனா.
பூனக்கா
என்னடா முறப்பு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
டாப்பே. அச்சு வந்து ஃப்ரூட்டி எடுத்துட்டா.
ஓகே, சரி, ஓகே.
அக்கா ஃப்ரூட்டி தான் ரொம்ப பிடிக்கும்.
ஃப்ரூட்டி இப்போ லிம்கா.
இப்ப லிம்கா தான் பிடிச்சிருந்தது.
சரி, ஓகே. இப்போ ராகேஷ்க்கு எது பிடிக்கும் அப்படின்னு எடுத்துடலாமா?
எடுத்தல. ராகேஷ்க்கு எது பிடிக்கும்?
ஏன் உனக்கு மாட்டாதான் பிடிக்கும்டா?
ஏய், நான் சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்.
இல்ல, அவனுக்கு ஸ்ப்ரைட்டு தான் பிடிக்கும். சரி, ஓகே. இப்ப ஜூஸ் வந்து யார் யாருக்கு பிடிச்சது அப்படின்னு பார்த்தாச்சு. இனி அடுத்தது சாக்லேட்.
இப்போ வந்து சாக்லேட்.
யா சாக்லேட்.
யா, சாக்லேட். என்னென்ன சாக்லேட் இருக்குன்னா பர்க் இருக்கு, கடலை மிட்டாய் இருக்கு, மில்கி
பர்க்கு, கடலை மிட்டாய் இருக்குது, மில்கி பார்
மில்கி பார் இருக்குது,
பார் இருக்கு, கிட்கேட்
இருக்குது, கிட்கேட் இருக்குது.
கிட்கேட் இருக்குது.
இருக்குது.
இப்போ வந்து அக்காக்கு பிடிச்சது.
ஓகே. ம்.
அடி அடி அடி.
ஏ எருமை கிட்கேட் தானே கேட்பேன்.
எனக்கு கிக்கெட்டோட பர்க் ரொம்ப பிடிக்கும். ஆனா பர்க் கிடைக்கிறது இல்லைனால நான் கிக்கெட் தான் எடுப்பேன்.
அடி வாங்கினது அபியம்மா.
ஓகே.
இப்ப வந்து அச்சுக்கு பிடிச்சது.
ம் ம்.
ஐயோ, அச்சு இதுதான் எடுப்பாளே.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
ஏன் இதெல்லாம் சீப்? இப்ப சாப்பிடுறேன் இந்த மிட்டாய் எல்லாம்.
எனக்கு இது ரொம்ப தான் பிடிக்கும்.
கரெக்டு தான்.
வர வர.
பல்பு.
சரி, ஓகே. அடுத்தது எனக்கு பிடிச்சது.
அபியம்மாக்கு பிடிச்சது.
எனக்கு தெரியும்.
ஓகே, தப்பிச்சுட்டாங்க. இப்ப வந்து ராகேஷுக்கு பிடிச்சது.
ஏ, எனக்கு மில்கி பார் தான் பிடிக்கும்.
எனக்கு மில்கி பார் தான் பிடிக்கும்.
சரி, ஓகே. இனி அடுத்தது
அடுத்தது பிஸ்கெட்.
பிஸ்கெட்ஸ்.
Biscuit biscuit.
இப்ப வந்து biscuit.
S, Biscuits. 4 biscuits இருக்கு. 50 50, Good Day, Marigold, Parle
Good Day, Marigold.
Parle-G.
G.
இப்ப வந்து அபியம்மாக்கு பிடிச்சது.
ஓகே, எனக்கு பிடிச்ச பிஸ்கெட்ஸ் எடுங்க பார்க்கலாம். எடுத்தாச்சா?
தூக்குங்க.
அப்பா நல்ல வேளை. எனக்கு இதுவா இது மேரிகோல்டுன்னு கன்ஃபியூஸ் வேற.
சரி, ஓகே.
அடுத்தது அச்சுக்கு பிடிச்சது.
3 பேரும் ஒரே மாதிரி எடுத்துட்டோம்.
அடுத்தது அக்காக்கு பிடிச்சது.
அடுத்தது
ஐயோ, கையில அடிபட்டுருச்சா?
சரி, ஓகே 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 ஓகே, விடு விடு.
எனக்கு குட்டே ரொம்ப பிடிக்கும். ஆனா வந்து பார்லிஜி வந்து அதிகமா கிடைக்காதனால வந்து முதல்ல பொட்டி கடைக்குமோ கிடைக்கும். இப்போ அதுக்கு இருக்கிறனால இல்லாதனால வந்து நான் குட்டே.
இப்ப
ராடு நாங்க அடி வாங்கணும்னு ரெண்டு
ராக்கெட்
இல்ல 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 இல்ல,
குட்டே எடுக்காம இருக்கிறா. ஆனா அவளுக்கு பிடிச்சதே ஆரஞ்சு கலர் குட்டே தான் பிடிக்கும்.
ஆரஞ்சு கலர் குட்டே பிடிக்கும்.
ஆமா,
ஆனா பார்லிஜி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஹாப்பியா பிஸ்கட் பிடிக்கும்.
இல்லாத.
ராக்கெட் எனக்கு பிடிச்சது.
ஓகே. இனி ராகேஷுக்கு பிடிச்சது
ஏன் தெரியும்.
நியூட்ரி சாய்ஸ் தான் எனக்கு, நியூட்ரி சாய்ஸ் மேரிகோல்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மேரிகோல்டு தான் ராகேஷுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் எனக்கு நியூட்ரி சாய்ஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு ராகேஷ்க்கு.
மில்க் பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே. இனி அடுத்தது
ஃபைனலா நாங்க வந்து மிக்சிங் வச்சிருக்கிறோம்.
வச்சிருக்கிறோம். என்னென்னா லேஸு, ட்ரீட்டோட வாஃபீஸ், அப்புறம் ஓரியோ
ஓரியா பிஸ்கட்
ஓரியோ பிஸ்கெட்.
பிஸ்கெட். இதில் வந்து யார் யாருக்கு எது எது பிடிக்கும் அப்படின்னு எடுக்க போகிறோம்.
எடுக்க போறேன்.
இப்போ அச்சுக்கு பிடிச்சது.
ஏ இவ
ஏய், உனக்கு ஓரியோ தானே ரொம்ப பிடிக்கும்? ஓரியோ தானே பிடிக்கும்.
ஏ ஆட்டி அவ்வளோ ஆட்டி முதல்ல ஆட்டி ஓரியோதான் பிடிக்கும் அவளுக்கு.
சரி விடு. சரி, ஓகே. இனி அடுத்தது
அபியம்மாக்கு பிடிச்சது.
அபியம்மாவுக்கு பிடிச்சது.
அடுத்தது பூனக்காக்கு பிடிச்சது.
என்ன, அது ஒரு லேஸ் பைத்தியம் நல்லாவே தெரியும்.
ஆமா,
சரி, இப்போ ராகேஷுக்கு பிடிச்சது.
எனக்கு எப்பயுமே இதுதான் பிடிக்கும்.
எனக்கு தெரியும். அவ்வளவுதான் இன்னைக்கு. அவ்வளவுதானே முடிஞ்சுதா ராகேஷ்?
அவ்வளோதான்.
முடிஞ்சிச்சு.
இன்னைக்கு வந்து எல்லாமே முடிஞ்சுது. யார் யாருக்கு என்னென்ன பிடிச்சதுன்னு ஃபுட்டோட அந்த telepathy challenge வந்து முடிஞ்சிருச்சு. இது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது.
முடிஞ்சிருச்சு.
இது மெயினாக விளையாடுறதுக்கு ரீசனே என்னென்னா, நம்ம வந்து சாப்பிடணும், சாப்பிட்டுட்டே விளையாடணும், விளையாடிட்டே சாப்பிடணும், சாப்பிட்டுட்டே விளையாடணும், விளையாடிட்டே சாப்பிடணும் அப்படிங்கிற கான்செப்டுக்காக தான் இது வந்து எடுத்தோம். இருந்தாலும் இது ஒரு ஜாலியாக செம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு.
வாவ், எனக்கு பிபி வந்திருக்கு. B B.
அவ்வளோதான். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளோதான். டாட்டா, பாய்.
பாய்.
பாய்.